மூணாவது கடினமான ஆயத்து தான் வனாதவ் யா மாலிக். அல்லாஹ் காப்பாத்துவானாக என்னையும் உங்களையும். நரகத்துல பத்தி பத்தி ஏலாம நரகத்துடைய ஜனாதிபதியை கூப்பிடுவாங்களாம் நரகவாதிகள். யார் நரகத்துடைய ஜனாதிபதி? மாலிக் அலைஹிஸ்ஸலாம். ரொம்ப கடினமான மலக். எந்த அளவுக்குண்டா அவருக்கு காது கேட்காது, காது செவிடு, காது செவிடு. அல்லாஹ் அப்படித்தான் படைச்சிருக்கான். ஏனெண்டா தண்டனையை பார்த்து இரக்கம் வரப்படாது, நரகவாசி கத்துறது காதுல கேட்கப்படாது. இவன் யா நாதவு யா மாலிக், மாலிகே மாலிகே, நரகத்துடைய ஜனாதிபதியே கத்துவானாம் கத்துவானாம் கத்துவானாம். 1000 வருஷத்துக்கு பிறகுதான் என்னன்னு கேட்பாராம். சொன்னாங்க ஹதீஸ்ல, 1000 வருஷத்துக்கு பிறகு என்னன்னு கேட்பாராம். சொல்லுவாங்களாம், லியக்தி அலைனா ரப்புக், அல்லாஹ்ட்ட சொல்லு மாலிக், எங்களை மௌத்தாக்க சொல்லு, எங்களால தண்டனையை தாங்க இயலா மாலிக், எங்களை மௌத்தாக்க சொல்லு மாலிக். மாலிக் சொல்லுவாராம், 1000 வருஷம் கூப்பிட்டு வேலல்ல, இன்னக்கும் மாகிசூன், மௌத்தெல்லாம் இல்ல, இங்கேயே நெருப்புல கடந்து பத்துங்க. பாப்பா நாம் நரகவாதி மாலிக் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டு வேலல்ல, நம்ம அல்லாஹ்வை டிரெக்டா கூப்பிடுவோம், அவன் தானே இரக்கம் உள்ளவன். அதான் சொல்றேன் சகோதரர், இங்க கூப்பிடுங்க, தொழாதவன்ட்ட போய் சொல்லுங்க, இங்க கூப்பிடு, அவன் உன்னை மன்னிக்க ரெடியா இருக்கிறான். 100 கொலை செய்தவனை மன்னித்தவன் ரமலான்ல உன்னை மன்னிக்க தான் லைலத்துல் கத்ர வச்சிருக்கிறான். நீ எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் அவன் எல்லாத்தையும் மன்னிப்பான். ஆனா அவனோட விளையாடப்படாது, உண்மையா தௌபா செய்யணும். செய்வோம் சகோதரர்களே. கத்துவாங்க, அங்க கத்தி என்ன செய்ய? கத்துவான் கத்துவான், ரப்பனா யா அல்லாஹ் கலபத் அலைனா ஷிக்வத்துனா, நாங்கள் மூதேவிகள், நாங்கள் மூதேவிகள், வகுன்னா கௌமம் தால்லீன், வழிகெட்ட மக்கள் நாங்க, வழிகெட்டுட்டோம், பாவம் செஞ்சிட்டோம், நரகத்துல வந்துட்டோம். ரப்பனா அஹ்ரிஜினா மின்ஹா, இரக்கமுள்ளவனே இந்த நரகத்திலிருந்து எங்களை வெளியாக்கு யா அல்லாஹ். நம்ம நாலஞ்சு அடி அடிச்சு நம்மளோட புள்ள அழுதா நம்மளால தாங்கல, அடிக்கிறத விட்டுட்டு உடனே கூட்டிட்டு போயிடுவார் ஃபுட் சிட்டிக்கு சாமான் வாங்கி கொடுக்க. உலகத்துல கிடைக்கும் அப்படி. ஆனா அல்லாஹ்வை ஏமாத்திட்டு வந்தீங்கண்டா அல்லாஹ் சொல்லுவானாம், அல்லாஹ் சொல்லுவானாம், அல்லாஹ் காப்பாத்துவானாக. قال اخسئوا فيها ولا تكلمون. இரக்கமுள்ள ரப்பு சொல்வானாம், நரகத்தில் கிடந்து நாசமா போங்க, எவனும் என்னோட பேசப்படாது, யாரும் என்னோட பேசாத, இரக்கம் காட்ட மாட்டேன். சகோதரர்களே, இரக்கம் காட்டக்கூடிய நாட்களை வீணாக்கி போட்டுறாதீங்க. சொல்லுங்க சொல்லுங்க, இந்த மதுவிலையும் போதையிலையும் இருக்கிறானே, இந்த வட்டியிலையும் இருக்கிறானே, அவன் இந்த பயானுக்கு வந்திருக்க மாட்டான், அவன் வெளியால தானே இருக்கிறான். ஈமான் உள்ளவங்க, பயான் தேவைண்டவங்க, அல்லாஹ்வோட தொடர்பு உள்ளவங்க தான் இங்க வந்திருக்கிறீங்க. ஆனா பயான் போய் சேரணும் அவனுக்கு சகோதரர்.